Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். காலை எழுந்ததும் இந்த இரண்டு பொருட்களை தொட்டால் போதும், காசு உங்களிடம் தங்கும். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் பொருள், நம்ம காலையில் எழுந்ததும் தண்ணீரை தொட வேண்டும். உள்ளங்கை நிறைய தண்ணீரை வைத்து நம் முகம் கழுவி விட்டு அடுத்ததாக மற்றொரு பொருளை தொடும்போது நம் கையில் காசு நிற்கும். அது ஏன் தண்ணீருக்கு இவ்வளவு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம் எண்ணங்களால் சக்தி பெறக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த தண்ணீர். நம்ம காலையில் எழுந்ததும் எல்லாரும் நல்லா இருக்கணும், இன்றைய பொழுது ரொம்பவே சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம உள்ளங்கையில் தண்ணி எடுத்து முகம் கழுவும் போது கண்டிப்பாக அந்த நாள் முழுவதும் நமக்கு சிறப்பானதாக இருக்கும். இரண்டாவது பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்லுப்பு. பெரியோர்கள் முன்னாடியே நமக்கு சொல்லி வச்சது தான், கல்லுப்பு எப்போதுமே நம்ம வீட்டில் குறையக்கூடாது, நிறைவாக உப்பு இருக்கும் வீட்டில் லக்ஷ்மி தாயார் விரும்பி வந்து வாசம் செய்வாங்க அப்படிங்கிறது. நம்ம கல்லுப்பை தொடும்போது நம் வீட்டில் நம் பணம் தங்கி கொண்டே இருக்கும். மேலும் பெண்கள் வாசல் தெளிக்கும் போது கட்டாயம் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டிய 4 விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம சேனலில் லாங் வீடியோவாக போட்டிருக்கோம். கீழே ப்ளே பட்டனில் லிங்க் இருக்குது. தேவைப்படுபவர்கள் கட்டாயம் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.